அன்றைக்கு கங்கை கொண்டான் நெல்லையில் அந்த தண்ணீரை உறிஞ்சி விற்பனை செய்வதை எதிர்த்து தமிழ்நாட்டில் இருக்கிற 156 அரசியல் கட்சி தலைவர்கள் போராடவில்லை. வேல்முருகனாகிய நான் தான் உங்கள் தென்பாண்டி சீமைக்கு வந்து என் தமிழ்நாட்டிலே உற்பத்தியாகி தமிழ்நாட்டு மக்களுக்கே பயனடைகின்ற என் தாமிரபரணி தண்ணீரை முழுவதுமாக அமெரிக்கா பெரும் நிறுவனங்கள் உறிஞ்சி எம்மிடத்திலே கின்லேவாக, அக்வாஃபினாவாக, செவனப்பாக, மிரண்டாக, பெப்சியாக விற்பனை செய்வதை நான் அனுமதிக்க முடியாது என்று போராடி அந்த நான் யாழ் உள்ளிட்ட 15 பேர், ஜெரோன்குமார் உள்ளிட்ட பல தோழர்கள் மண்டை உடைக்கப்பட்டு ரத்தம் சிந்தி அது செய்திகளாக வந்து மறுநாள் அதற்காக மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பெருமக்கள் பொதுநல வழக்கு தொடுத்து தொடர்ச்சியான சட்ட போராட்டங்களுக்கு பிறகு தாமிரபரணி தண்ணீர் கங்கை கொண்டானில் கோடிக்கணக்கான மில்லியன் லிட்டர் நாள் ஒன்றுக்கு உறிஞ்சது தடுக்கப்பட்டது யாரால் என்று சொன்னால் தமிழக வாழ்வுரிமை கட்சியினால். இப்படி நாங்க செஞ்சுட்டு என் உறவுகளை எங்க பின்னாடி வாங்கன்றோம். ஆனா சில பேர் வாயால பேசிட்டே எங்க பின்னாடி வாங்கன்றான்.